மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ரேல் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு தமிழக அரசு மறைமுக ஆதரவா என விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். காவிரி டெல்டா மாவட்டத்தில் கடைமடை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் விவசாயத்தை முற்றிலும் நம்பியுள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மிகுந்த மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஓஎன்ஜிசி எண்ணெய் கிணறு மூலம் எரிவாயு எடுக்கப்பட்டு வந்தது. தமிழக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளை சந்தித்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அந்த வகையில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காவிரி டெல்டா மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் காவிரி டெல்டா பகுதிகளில் மீத்தேன் திட்டம், ஷேல் கேஸ் மற்றும் இதர எரிவாயுகளை எடுக்கும் திட்டங்களை செயல்படுத்த மாட்டோம் என ஓஎன்ஜிசி ஆல் அறிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று ஆய்வு கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய எரிசக்தித்துறை அமைச்சகம் அண்மையில் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இத்திட்டத்தை கைவிடக் கோரியும் மத்திய எரிசக்தித்துறை இயக்குநரகம் மற்றும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தை கண்டித்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் மீத்தேன் ரேல் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு தமிழக அரசு மறைமுக ஆதரவு வழங்கி வருவதாக சந்தேகம் எழுந்துள்ளதாக விவசாயிகள் மத்தியில் கருத்து எழுந்து வருகிறது.
இந்த திருவாரூர் திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மீண்டும் அந்த எண்ணெய் கிணறுகளை எடுப்பதற்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இங்கே விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய, விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், விவசாயிகள் இங்கே எண்ணெய் கிணறுகள் எடுத்தால் மிகப்பெரிய சேதத்தினையும் பாதிப்பது பாதிப்பிற்கும் நாங்கள் உள்ளாகுவோம். ஆகவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் எந்த சூழ்நிலையும் எண்ணெய் கிணறுகளை அமைப்பதற்கு தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக ஒட்டுமொத்த விவசாயிகளையும் கிராமம் கிராமங்கள் தோறும் கூட்டத்தை கூட்டி மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழக அரசு அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது நிறுத்த வேண்டும் என்பதை இதன் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன்.
திருவாரூர் மாவட்டத்தில் எண்ணெய் கிணறு எடுப்பது இந்த மாதிரியான தொடர்ச்சியான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று இடத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அதற்கு தமிழக அரசு அனுமதி வந்திருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாடு விவசாய சங்கம், தமிழ் மாநில விவசாய சங்கத்தின் சார்பில் பல்வேறு இயக்கங்கள் நடத்தி தமிழக முதலமைச்சர் எடப்பாடி இருக்கின்ற நேரத்தில் அதை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வேளாண்மை மன்றமாக விவசாயிகள் வாழக்கூடிய பகுதிகளை இந்த மாதிரி நடத்தக்கூடாது என்பதனை நிறுத்தி வைக்கப்பட்டதை இன்றைக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளும் நலன் கருதி டெல்டா மாவட்ட விவசாயிகளை நம்பியிருக்க நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகளை பாதுகாப்பதற்கு தமிழக அரசு உறுதுணையாக இதை பாதுகாக்க வேண்டும். இல்லாவிட்டால் கிராம மக்களை திரட்டி மக மிகத்தான ஒரு போராட்டத்தை மீண்டும் நடத்த வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இருக்குது என்பதனை இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.